Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
மகாராஷ்டிராவின் மும்பையில் ராகுல் காந்தியின் பாரத இணைப்பு நியாய யாத்திரையின் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் இண்டி கூட்டணியை சேர்ந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின், ராஷ்டிரிய ஜனதா தள முன்னணி தலைவர் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசினார். அவர் பேசுகையில், ஹிந்து மதத்தில் சக்தி என்ற வார்த்தை இருக்கிறது. ஒரு சக்திக்கு எதிராக நாம் போராடுகிறோம். அது என்ன சக்தி என்பதுதான் கேள்வி. இந்த நாட்டு ராஜாவின் ஆன்மா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடியால் வெற்றி பெற முடியாது. நாட்டின் ஒவ்வொரு நிறுவனத்தின் ஆன்மா அமலாக்கத்துறை, சிபிஐ மற்றும் வருமான வரித்துறையிலும் இருக்கிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த மூத்த தலைவர் ஒருவர் காங்கிரஸை விட்டு வெளியேறி என் அம்மா சோனியா காந்தியிடம் கதறி அழுதார். சோனியாஜி, இந்த சக்தியை எதிர்த்து போராட எனக்கு தெம்பு இல்லை என்பதில் நான் வெட்கப்படுகிறேன். நான் சிறைக்கு செல்ல விரும்பவில்லை என்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் இப்படி அச்சுறுத்தப்பட்டுள்ளனர் என ராகுல் காந்தி பேசினார்.